இயேசு கிறிஸ்துவின் விலகிற பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் பாவத்தோடு வாழ்க்கையின் பயணத்தை தொடராதுங்கள் அறிக்கை உங்களை விட்டுவிடுங்கள் அப்படிப்பட்ட நல்ல நாட்களாக மாறுவதாக காரணம் ஆண்டவர் மன்னிப்பதற்கு தயவுபடுத்திருக்கிறார் அவரத்தில் திரளான மன்னிப்பு உண்டு

ஆயிரத்தி எண்ணூறு அந்த எண்ணூறு பிற்பார்கள காலகட்டங்களில் ஒரு முறை அமெரிக்காவின் ஒரு மனிதன் உட்பட்ட ஒரு பேப்பரை திருடி ரகசியத்தை திருடிவிட்டான் என்று அவனுக்கு மரணத்தை விதிக்கப்பட்டது ஆனால் அவனுடைய நண்பர்கள் ஜனாதிபதிக்கு வேண்டியவர்கள் அவர்கள் போய் ரெக்கமெண்ட் பாராட்டி ரெக்கமெண்ட் பண்ணி பரிந்துரை செய்து இந்த முழு வயசை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் மன்னிப்பு வழங்கப்பட்டது ஆனால் அவன் பகிரங்கமாய் சொன்னான் போற்றும் மன்னிப்பு கொடுத்தது அது எனக்கு மன்னிப்பு அவசியம் இல்லை நான் போறேன் என்று சொன்னான் நடந்த உண்மை என்ன தெரியுமா மன்னிப்பை மன்னிப்பை அவன் ஏற்றுக்கொள்ள முடியாதனால் நீதிபதி சொன்னார் நீதி அவமாகிவிடும் அவன் நீதியை அவமதித்து கொண்டான் அவரை தூக்கு தண்டல இடங்கள் தூக்கில் என்று தூக்கு தண்டை விதித்தார் ஆனவர் நமக்கு மன்னிக்கா பாவத்தை மன்னியும் என்று சொல்லிடலாம் நான் மன்னிப்பார் அமேன் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் எல்லா அறியாய் மிக்க நம்மை சுத்திகரிப்பதற்கு ஒரு நீதி உண்மை உணர்வாக இருக்கிறார் ஏ சு கிறிஸ்துவின் சகல பாவங்களை மிக்க நம்மை சுத்திகரிக்கும் பாவங்களை பிறக்கிற வாழ்வடைய மாட்டார் அறிக்கை செய்து விட்டு இறக்க மாறுவார் இயேசுவே பாவத்தை மன்னியும் என்று சொல்லுங்கள் கல்ல தூக்கிட்டு வந்தாங்க அவளை எரிஞ்சு கொள்றதுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டாங்க மோசை சட்டத்திட்டங்களை நியாயப்பிரமாணங்களை சுட்டி காட்டினார் லேசு சொன்னார் நானும் உன்னை ஆக்கணிக்குள்ளாக தீர்க்கவில்லை போ பாவம் சியானே மன்னிக்கிற தேவன் நான் அவற்ற மன்னிப்பு கிளைங்க பிரசுத்தமான வாழ்க்கை வளங்கள் நிறைய ஆசீர்வாதங்கள் நன்மைகள் போவீர்கள் நான் இவங்களை சந்திக்கிறேன் அதுவும் நான் கிருமி உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா பரலோகப்பிதாவே இவர் மன்னிக்கிற தேவன் அப்பா பிரசுத்தமா கிற தேவன் மன்னிக்கிற தேவன் நேசிக்கிற தேவன் மன்னித்து அணைத்துக் கொள்கிற தேவன் உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்டு ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ பிறகு பதவிச்சு நன்மை கிருமி பிறகு தொடர இயேசுவின் நாமத்தில் இயேசு விநாமத்தில் ஜமக எழுதிதாவே